Welcome our Dream Life A S channel. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் அவரைக்காய் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது எங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக பறித்த அவரைக்காய். இப்போ நம்ம அவரைக்காயை வந்து ஓரத்தில் இருக்கிற அந்த நார் மாதிரி வரும்ல, அது எல்லாத்தையுமே கிள்ளிட்டு கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் எல்லாத்தையுமே போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து சாதம் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வாணலை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம அதில் கடுகு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கடுகு போட்டுட்டோம். நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். வெறும் அவரைக்காய் மட்டும் போட்டால் ப்ளைனாக டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்காதுன்றதுனால வெங்காயமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு வேணால் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம டேஸ்ட்டுக்காக. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறின பிறகு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காய் எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம வீட்டில் வந்து காய்கறிலாம் கொஞ்சம் அதிகமாக இல்லாத டைமில் ஈஸியாகவும் பண்ணிடலாம், சீக்கிரமாகவும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதிலே வந்து நம்ம தண்ணி வந்து சேர்க்க வேணாம். தண்ணி அதிலே வாஷ் பண்ணியிருந்தோம்ல, அதனால் தண்ணி எக்ஸஸாக அதில் வரும். சப்போஸ் நமக்கு பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா இதில் நான் வந்து மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு ஆஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வெங்காயம் போடும்போதே சேர்த்துட்டோம், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் ட்ரையான மாதிரி இருக்குது, அதனால் வந்து நான் எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். இதில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம வடித்து வச்சிருந்த சாதத்தை இதில் கொட்டிடலாம். இப்போ வந்து சாதம் வந்து ரொம்ப குழஞ்சி வடிக்கக்கூடாது, ஏன்னா இதே நம்ம மிக்ஸ் பண்ணுவோம்ல, அப்போ வந்து உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் அதனால் சாதத்தை குழைய விடாமல் கொஞ்சம் நார்மலாக இருக்கும்போதே வடிச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு மிக்ஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா சாதத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவரைக்காய் வந்து ட்ரையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப குழ குழப்பாகவும் வேகக்கூடாது, கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றி வேக வைக்கணும். அப்போ தான் நம்ம சாதத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். மிக்ஸ் பண்ணதும் அடியில் இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ ஃபுல்லாகவே கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து அழகாக சர்வ் பண்ணி சாப்பிடலாம். வீட்டில் குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா அடிக்கடி குழம்பு சாப்பிட்றதுக்கு பிடிக்காதவங்க இந்த மாதிரி சாதமாக ட்ரை பண்ணி சாப்பிடலாம். அப்புறம் குழந்தைங்களுக்கு லஞ்ச்லாம் நம்ம பேக் பண்ணுறோன்னா கூட இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இப்போ நான் உப்பு பத்தலைன்றதுனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு நம்மளோட ரைஸு. இதை மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.